ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளோட Berry Merry சேனல்ல பீட்ரூட் பவுடர் வீட்லயே எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறோம். நம்ம இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பெல் பட்டனையும் அடுக்கி விட்டுருங்க. இது நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். சரியா? இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாமா? பீட்ரூட் பவுடர் செய்யறதுக்கு இந்த மாதிரி பீட்ரூட் வந்து எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துடலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு அஞ்சு பீட்ரூட் எடுத்து கழுவி எடுத்துட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு எவ்வளவு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து கழுவி எடுத்துட்டு வாங்க. இப்போ நம்ம இதை தோல் சீவி எடுத்துட்டு வந்துடலாமா? இதை மாதிரி இப்போ நல்லா தோல் சீவி நம்ம வந்து இதை எடுத்துக்கணும். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் நல்லா தோல் சீவி எடுத்து வந்துட்டேன். இனிமேல் இதை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு சீவல் எடுத்துக்கோங்க. சீவல்ல இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கணும். இத மாதிரி நல்லா துருவி எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டு வந்துடலாமா? இந்த மாதிரி பாத்தீங்களா, இத மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம துருவி துருவல் வச்சு எடுத்துக்கணும். இனி துருவுனதை இத மாதிரி ஒரு ட்ரே எடுத்து இதுல நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இத மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு இதை கண்டிப்பா நல்லா வெயில்ல காய வச்சு நம்ம எடுக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு நம்ம வெயில்ல நல்லா காய வைக்கணும். அப்பதான் இது நல்லா முருவலா கிடைக்கும். அப்பதான் இதை வந்து நம்ம அரைக்கும் போது ஒரு நல்ல ஃபைன் பவுடரா கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ இதை வந்து நல்லா வெயில்ல காய வச்சு எடுத்துட்டு வந்துடலாமா? இப்போ த்ரீ டேஸ் கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா இதை பாருங்க, இப்படி நல்லா காஞ்சி இருக்கணும். பாத்தீங்களா, இந்த மாதிரி நல்லா காஞ்சி இருக்குது பாருங்க, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்படி அமுக்கி நல்லா பார்த்தோம்னா நல்லா முறுமுறுன்னு நம்மளுக்கு வந்து காஞ்சி இருக்கணும். அப்பதான் நம்மளால வந்து நல்லா ஃபைன் பவுடரா நம்மளால அரைச்சி எடுத்துக்க முடியும். நம்ம இதை ஒரு நல்லா மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாமா? பாருங்க, நான் இதை வந்து நல்லா இந்த மிக்சி ஜார்ல போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை மாதிரி ஒரு அரிப்புல வச்சு நல்லா இதை வந்து சல்லடையில வச்சு நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். பாத்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா இதை பாருங்க, இவ்வளவுதான் மீதி வந்திருக்கு. நல்லா ஃபைன் பவுடரா இதை மாதிரி நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இதுவே இது வந்து நம்ம யூஸ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இது வந்து ரொம்ப நாளா ஆனாலும் கெட்டு போகாது. இதை ஒரு நல்ல டைட் கண்டெய்னர்ல, காத்து போகாத ஒரு டைட்டா க்ளோஸ் பண்ற கண்டெய்னர்ல வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம காஸ்மெட்டிக் ஆகட்டும், அப்புறமா இப்போ சோப்பு செய்யறதுக்காகட்டும், வேற எதுக்காச்சும் தேவைப்படுறதுக்கு நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் இது யூஸ் ஆகும். இது எந்த ப்ரிசர்வேஷனும் இல்லாம பார்த்தீங்க நல்லா ஃபைன் பவுடரா அழகா கிடைச்சிருக்கு. நம்ம ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினா கூட அது வந்து சப்போஸ் எப்படி பண்றாங்கன்னு தெரியாது, ப்ரிசர்வ் பண்ணியிருக்கிறதுக்கு ஏதாவது கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதனால இங்க பாத்தீங்களா, இது நம்மளே வீட்டுல சூப்பரா செஞ்சிடலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதை மாதிரி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. பீட்ரூட் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். Thanks for வாட்சிங்.
Thank you.